வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்ம தமிழ்நாட்டுல கடந்த வாரம் முழுவதும் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வந்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய அரசியல் களத்திலேயே டிவிகே தாங்க. அதாவது கரூர் இஷ்யூக்கு அப்புறமே டிவிகே அவர்கள் காஞ்சிபுரத்துல ஒரு இண்டோர் பிரச்சாரம் ஒண்ணு ஏற்படுத்தியிருந்தாங்க. அதுல வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பயங்கரமா பேசப்பட்டிருந்தாரு. டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் பயங்கரமா பேசியிருந்தாரு. அதையும் தாண்டி இப்போ ரொம்பவே பரபரப்பான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில வந்து வருகின்ற 5ஆம் தேதி டிசம்பர் பிரச்சாரம் ஒண்ணு நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் ரோட் ஷோல. இந்த ரோட் ஷோல டிஜிபி அவர்கள்ட்ட வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்களா, அதுவும் இப்ப வெளிரங்கமா பேசப்பட்டு வருது. இதுலயும் குறிப்பா அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து எம்எல்ஏவ பொறுப்பேற்றிருந்தாரு. அதாவது குறிப்பா சொல்ல போனா செங்கோட்டையன் அவர்களும் அதிமுகவோட தலைவரா இப்போது இருப்பது பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. சில பிளான் ஒண்ணு பேசியிருந்தாங்க. இது வந்து MGR அவர்கள் வந்து உருவாக்கிய கட்சி, இதை வந்து நம்ம வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நம்ம கரெக்டா கொண்டு போனா நம்மளுடைய அரசியல் களத்திற்கு ரொம்பவே நல்லதாகவே இருக்கும். இதனால நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து, எல்லாருமே சேர்ந்து நம்மளுடைய பரம எதிரி கட்சியான டிஎம்கேவை எதிர்த்து போட்டிடலாம் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் பேசினதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசியிருந்தார் பாத்தீங்கன்னா, இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி பேசி இவரை, அதாவது செங்கோட்டையன் அவர்களை வந்து கட்சி பொறுப்பிலிருந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. மனமுடைந்த செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் பாத்தீங்கன்னா, அப்பாவு சபாநாயகர்கள் இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு ராஜினாமா கடிதம் வந்து கொடுத்துட்டாரு. குறிப்பா ஒரு நபர் வந்து எம்எல்ஏ பொறுப்பேற்பது வந்து வழக்கம். அதுவும் அந்த அரசியல் களத்துல ஏடிஎம்கேல இருந்தாரு. ஏடிஎம்கேவோட சின்ன ரெட்டையில இவர் ஜெயிச்சதுனால, அங்கிருந்து அவர் வெளியேற்றுறதுனால, அந்த கட்சியிலே உள்ள சின்னத்தினாலதானே இவர் ஜெயிச்சாரு. அதனால இவருக்கு வந்து எம்எல்ஏ பதவியும் பறிப்பனதாக சொல்லப்படுது. அதனால இவர் வந்து ராஜினாமாவையும் கொடுத்துட்டாரு. ராஜினாமா கொடுத்துட்டு வெளியே வரும்போது சில செய்தியாளர்கள் எல்லாருமே இவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா, சார் நீங்க நெக்ஸ்ட் வந்து டிவிகேல வந்து இணையறதா பேசிட்டு இருக்காங்களா, அது உண்மையா சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இவரும் சிரிச்சுட்டே போயிருக்காரு. அதுவும் இல்லாம டிஎம்கேவோட அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கார் பாத்தீங்களா திரு சேகர் பாபு அவர்கள், இப்போ அவர் வந்து இவருக்கு போன்ல வந்து பேசியிருந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு கருத்து ஒண்ணு போட்டிருக்காரு. செங்கோட்டையன் அவர்களே, நீங்க மீண்டும் ஏதாவது ஒரு கட்சியில நீங்க சேருவதாக இருந்தீங்கன்னா 27ஆம் தேதி சேராதீங்க, 28ஆம் தேதி சேருங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னு பாத்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவருடைய பிறந்தநாள் வந்து 27ஆம் தேதியா, எங்க சின்னவரோட பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறோம், அதனால இருட்டாயிடும், நீங்க வந்து 27ஆம் தேதியே சேர்ந்தீங்கன்னா 28ஆம் தேதி போய் நீங்க எந்த கட்சியிலையும் அதாவது டிவி போய் சேர்றது இருந்தா 28ஆம் தேதி சேருங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணியா இவர் பேசியிருந்தாருங்க. இதான் எல்லாருமே சிரிப்பலையா அப்படின்ற மாதிரி டேக் பண்ணியும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து என்னப்பா இவரு செங்கோட்டையன் அவர்களே கலாய்க்கிறார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் அவர்களுக்கு வயது 77. இவர் வந்து ஏடிஎம்கேவோட பயங்கரமான, எப்படி சொல்றது, தீவிரமான ஒரு பக்தனே சொல்லுவேன். ஏன்னா அந்த நபரையே இவர் வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டாங்களே, மீண்டும் டிவி கேட்க போனா இவருக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி டிகேவோட தொண்டர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதி அவர்களுக்கு வருகின்ற 27ஆம் தேதி டிசம்பர் மாசம் அவர் நடித்த ஜனநாயக படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து சென்னையில எங்கேயுமே நடக்கல. வழக்கமா சென்னையில நடக்கும் ரசிகர்கள் மத்தியில. இப்போ மலேசியாவில கொண்டாடப்படுது. இந்த மலேசியால இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே இவருக்கு பயங்கரமான சம்பவம் அப்படின்ற மாதிரி தான் சில பேனர்கள்லாம் வச்சிருக்காங்க எல்இடியில. அதை பார்த்துட்டு வாங்களேன். விஜய் அவர்களை காண்பதற்காக ஜப்பான்ல இருந்து நிறைய ரசிகர்கள் வந்திருந்தாங்க. அந்தவர்களுக்கு ஃபேன் பேஸ் உள்ளவர் தான் விஜய் அவர்கள். ரெண்டு நபர்களை டேக் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதாவது MGR நடிச்ச கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் என்ற படம். இது 1978ஆம் ஆண்டு வந்து வெளியாகி இருந்தது.
அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் நடிக்கின்ற கடைசி படம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜனநாயகம். அதுவும் பொங்கலுக்கு வெளியாது. அவர் நடிச்சதும் பொங்கலுக்கு வெளியானது. அவர் நடிச்சு நெக்ஸ்ட் டே MGR அவர்கள் ஜெயிச்சிருந்தாரு அரசியல் களத்துல. இவருக்கும் பொங்கலுக்கு வெளியாவதுனால இவர் அரசியல் களத்துல 2026 ஆட்சி பிடிப்பாரு, அதே மாதிரி சிமிலரா நடக்குது அப்படின்ற மாதிரிதான் டிவிக்கு தொண்டர்களும் சரி விஜய் அவர்களோட ரசிகர்களோட பயங்கரமான எதிர்பார்ப்பாவே பேசப்பட்டு வருது. விஜய் அவர்கள் ஆட்சி வந்து 2026ல வந்து பிடிப்பார் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாலும் சில பேர் எதிர்மறையாகவும் பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.